நாள் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு நினைவு கொடுத்து அவருடைய தியாகிகளை நினைவு கொடுத்துற நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைய இதுபோன்ற செய்திகள் நாங்கள் கேள்விப்படுக்கும் போது மிகப்பெரிய வருத்தத்தை எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கட்டுப்போய் கிடக்கிறது இன்றைக்கு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறார் அன்பதோடு மட்டுமல்ல அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்களிலேயே பத்திரிக்கையாளர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அதை நீங்கள் வெளிக்கொண்டு வருங்கள் என்று பத்திரிகையாளர்களுக்கே எங்களுடைய அருமையான சொல்வதை இனிமேலாவது ஊடகங்கள் போல் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு நானும் அதையே வலியுறுத்தி பத்திரிகையாளர்களில் காவல்துறை வந்து இன்றைக்கு மெத்தனமாக இருக்கிறது காவல்துறையை நிர்வகிக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஸ்டாலின் ஒரு பொம்மையாக அறிவியின் எடப்பாடில் குறிப்பிடப்படுவது ஒரு பொம்மையாக இருக்கிறதே தவிர சரியான நிர்வாகத்தில் இன்றைக்கு இல்லை காவல்துறை அதிகாரிகள் மாற்றம் இங்கே ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் இதுபோன்ற மாற்றங்களை செய்வதை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு இன்றைக்கு இந்த அரசும் அதிகாரிகளும் இருக்கிறார்கள் ஒரு பத்திரிகையாளர் இந்த அளவுக்கு தாக்கப்பட்டு காவல்துறைக்கு சொல்லப்பட்ட பிறகும் இன்றைக்கு நடக்கவில்லை என்று சொன்னால் அதுமாரி நடவடிக்கைகள் காவல்துறை மிகுந்த மெத்தனமாக திமுகவின் கையாளாக இருக்கிறது என்பதுதான் பொருள் அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு தெரிந்த வரைக்கும் நேற்றைய தினம் ஒரு அருமையான எடப்பாடியார் வருகிற ஒன்றாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு பனிப்பெண்ணுக்கு ஏற்பட்ட இன்னலை இந்த அரசும் காவல்துறையும் முறையே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்ன பிறகு தவறு செய்தவர்களை ஒரு வாரமாக தேடி இன்றைக்குத்தான் கைது செய்வதுவாக அறிவித்திருக்கிறார்கள் இதுபோன்ற காவல்துறையின் அணுகுமுறைகள் தவறான அணுகுமுறைகளாக இருந்து கொண்டிருக்கிறதே தவிர சாதாரண அப்பாவிகளை பெனல்டி போடுவது சாதாரண பைக்கில் லோகங்கள் இந்த இந்த பணியை தவிர வேறு முறையான நிர்வாகத்தில் இதுவரை காவல்துறை சிறப்பாக செயல்படவில்லை அதற்கு முன்னதாக இன்றைக்கு இருக்க டிஜிபியே ஒரு காலகட்டத்தில் ஒரு தவிர அவரை முன்கூட்டி மறைப்பதற்கான பல்வேறு முயற்சிகளும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஏன்னா திமுக அரசை காப்பாற்றுறதுக்காக நிர்வாகம் முயற்சி பண்ணுறாங்க ஆகவே இந்த அரசு சட்டம் ஒழுங்கு தினந்தோறும் கெட்டுப்போய் கிடக்கிற சூழ்நிலை நாடு உணர்ந்திருக்கிறது ஆக பத்திரிக்கையாளர் என்று தாக்கப்படுவதில் அனைவருக்கும் இந்த பாதிப்பு இருக்கிறது என்பதை உணர்கிறோம் அனைத்து இந்திய அதிமுக சார்பாக எங்களுடைய வருத்தத்தை அறிமுக எடப்பாடியார்கள் சொல்லுவார் நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம் அதிமுகவில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற சேலத்தை சேர்ந்தவருக்கு தான் வந்து அடுத்த முதல்வராக தகுதி இருக்கான்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி கேள்வி அதிமுகவில் அனைத்து வந்து ரெண்டரை கோடி தொண்டர்கள் தாங்கள் தவறாக சொல்லுங்கள் ரெண்டரை கோடி தொண்டர்கள் அனைத்து இந்திய அதிமுகவில் இருக்கிறாங்க இதுக்கு இதுக்கு மாவட்ட கணக்கு இல்லை சேலத்தில் இருக்கிற நான் இன்றைக்கு கூட்டத்தில் சொன்ன மாதிரி அருமையன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு மாவட்ட சொந்தக்காரர்லை அவர் தமிழகத்துக்கு சொந்தக்காரர் இதே மதுரையிலே பல்வேறு பணியை இருக்கிறார்கள் நான் குறிப்பிட்டதை போல மதுரை மத்தியத்துறை அப்போ இதே காவல்துறையின் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு மாத காலம் வழக்கு தொடுக்கப்பட்டு ஒரு மாத காலம் கண்டிஷன் போய் இல்லை இதே மதுரையில் தங்கியிருந்தார் சாதாரண தொண்டராக அதிமுக தொண்டராக பணியாற்றியவர் மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டியவர் சேலத்துக்கு எதுக்கும் அண்ணாமலை ஒரு மாவட்டத்தை இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை சேலமும் தமிழ்நாட்டில் ஒரு அங்கம் புரட்சித்தலைவர் அம்மா ஒரு காலகட்டத்தில் சொன்னாங்க தலைமை கழகமே கொடநாட்டில் தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு கேட்டாங்க அது மாதிரி சேலம் தமிழ்நாட்டில் இருக்குது தமிழகத்தை சேலத்தைச் சேர்ந்த அருமையான எடப்பாடியார் இன்றைக்கு தமிழகத்து மக்களுக்கு ஒப்பற்ற தலைவராக மாவட்ட வித்தியாசம் ஜாதி மத பேதமற்ற தலைவராக அருமையான எடப்பாடியார் விளங்குகிறார் ஆகவே ஒரு முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி அவருக்கு முழுமையாக இருக்கிறது நாலரை ஆண்டுகளில் மிக செம்மையாக செயல்பட்டார் சேலத்துக்கு மட்டுமா நன்மை செஞ்சார் மதுரைக்கு எத்தனை நன்மை செஞ்சாங்க தென் மாவட்டத்துக்கு எத்தனை நன்மை செஞ்சாங்க தென் மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஆறு முறைக்கு மேலாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிற மதுரைக்கு மட்டும் வந்திருக்காரு அப்படிப்பட்டவர் தமிழகத்து தலைவராக வருவதில் யாருக்கும் ஆட்சேபனை இருக்க முடியாது அண்ணாமலைக்கு வேண்டுமானால் மதிய ஆட்சேபனை இருக்கலாம் சார் விஜய் மக்கள் இயக்கம் வந்துட்டு கட்சியாக மாறப்போவதாகவும் இந்த வர நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிட போவதாக அவங்க தரப்பில் சொல்கிறாங்க இது வந்து அதிமுகவுக்கு வந்து வாக்குகள் எதுவும் பாதிக்கப்படுமா இதுவரை எத்தனையோ திரைப்பட நடிகர்கள் இது போன்ற அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார்கள் திரும்பி பின்வாங்கியிருக்கிறார்கள் மிகச்சிலரே வந்திருக்கிறார்கள் வெற்றி பெற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே அதற்கு பின் எந்த திரைப்பட நடிகரும் இதுவரை வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை புரட்சித் தலைவர் அவர் வழி வந்த புரட்சித் தலைவர் அம்மா மட்டும்தான் வெற்றி பெற்றார்கள் ஆக விஜய் பொதுநலனும் நல்ல நாட்டு நல பணி செய்வார் என நாங்கள்லாம் அனை வரவேற்கிறோம் அவர் கட்சியை ஆரம்பித்து என்ன கொள்கையை சொல்ல போகிறாரு என்ன திட்டத்தை சொல்ல போகிறாரு இது வரைக்கும் மக்களுக்காக என்ன திட்டங்களை செய்தார் என்ன நலத்திட்டங்களை செய்தார் என்ன கொள்கையை சொல்லப்படும் என்பதை மக்கள் பார்க்கட்டும் அதுக்கு பிறகு முடிவு எடுக்கலாம் ஏன்னா இப்போ வந்து கட்சியை ஆரம்பித்து உடனே தலைவர் நின்னா யார் எல்லோரும் வரவேற்கத்தையும் கமலஹாசன் கூட கட்சி ஆரம்பித்தார் இன்றைக்கி எந்த கட்சியோட கூட்டணி செல்லலாம் என்று அழைந்து கொண்டிருக்கிறார் ஆகவே அந்த வகையில் விஜய் அவர்களை நாங்கள் தரந்தாழ்த்தி சொல்லவில்லை ஒரு காலக்கட்டத்தில் அதிமுக கூட ஆதரிச்சாங்க அந்த அமைப்புக்காரங்க சங்கத்துக்காரங்க அதனால் ஒரு அது ஒரு ரசிகர் மற்றும் சிறந்த நடிகர் அவ்வளோதானே தவிர மக்கள் நம் செய்யக்கூடிய அளவுக்கு திறமையானவரா திட்டமிட்டு செயல்படு ஆற்றல் என்பதை எங்களால் அறிய முடியவில்லை அது அதற்கான வாய்ப்பு குறைவு என்று நான் நம்புகிறேன் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி வரும் பட்சத்தில் அந்த மாவட்ட செயலாளர் வந்து அமைச்சராக இருந்தால் கூட நாங்கள் வந்து கடுமையாக நடவடிக்கை எடுப்போம் அமைச்சர் பதவி பறிக்கப்படும் அளவுக்கு முதல்வர் எச்சரிக்கையாக கொடுக்கிறேன் இது வந்து அவன் முதல்வருக்கு வந்து ஒரு தோல்வி பயத்தினால ஒரு முதலமைச்சர் தான் சொல்லுகிற திட்டங்களை சொல்லி அந்த திட்டங்கள் மீது செயலாற்றிய நலத்திட்டங்கள் மீது நம்பிக்கை இருந்தால் இவர் அமைச்சர்களை பயமுறுத்த வேண்டிய அவசியமில்லை கட்சிக்காரங்க வேலை வேண்டிய அண்ணா அதிமுக திட்டம் பண்ணும்போது ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடை சொல்லி தான் ஓட்டு கேட்டோம் தாலிக்கு தங்கத்தை கொடுத்து தான் ஓட்டு கேட்டோம் அங்கே இப்போ மினி கிளினிக்கை காமிச்சு தான் ஓட்டு கேட்டோம் அது மாதிரி அவர் திட்டங்களை சொல்லி வாக்கு கேட்க வேண்டும் தவிர அமைச்சர்களை மாவட்ட மாவட்டத்துல பயமுறுத்தியோ கேட்கிற வாக்கு அவர் நடைமுறை தவறான அணுகுமுறைக்கு தயாராக இருக்கிறார் இந்த தேர்தலை வந்து தவறாக பயன்படுத்துவதற்கு சீரியேடாக பயன்படுத்துவதற்கு முறைகேடாக பயன்படுத்துவதற்கு தயார்படுத்துகிறார் என்று தான் அதற்கு பொருளை தவிர ஒரு நியாயமான முதலமைச்சராக நியாயமான கட்சித் தலைவராக ஜனநாயகத்தை நம்புகிறவராக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லை சார் சேலம் இளைஞரணி மாநாட்டில் வந்து உதயநிதி வந்து பொறுப்பாளராக இருக்காரு அவரோட மகன் வந்து இந்த இளைஞரணி மாநாட்டில் வந்து பங்கேற்கிற இரண்டாவது உருவாக்க கட்சி சார்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இயற்கையாக இருக்கிறது ஏன்னா தலைமை பொறுப்புக்கே அவர்கள் தண்டை போட்டுருக்கிறாங்க மற்ற வெளியில் எல்லா கட்சியிலும் எல்லாரும் அந்த மாதிரி இருக்கிறாங்க பொறுப்பாளர் இருக்கிறாங்க எல்லாம் இருக்கிறாங்க பட் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தலைமை பொறுப்பு அத்தனை பேர் அவர்கள் குடும்பம் வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு அது இன்னலாக தமிழை தவிர அதற்கு வாய்ப்பாக அமையாது நல்வாய்ப்பாக அமையாது

இன்றைக்கு மாணவர்களாக அந்த அணியினால் நடத்தப்படுகிற கூட்டம் என்பதை நாம் அறிவோம் இந்த கூட்டத்தில் பல செய்தியை சொல்லலாம் எனக்கு முன்னே இன்றைக்கு இருக்கிற அரசியல் சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது ஆனாலும் சில நிலையங்களை நினைவு வேண்டிய கட்டாயம் இருக்கிறது இன்றைக்கு அருமை சொன்னாலே தாளமுத்த நடராஜனை தீரன் சின்னச்சாமி சிவலிங்கத்தை வீரப்பனை தண்டபாணியை நாம் அந்த தியாகிகளால் கொண்டே போனால் இன்னைக்கு சொல்லலாம் பல்வேறு தியாய்கள் துப்பாக்கி கொண்டு கரையானார்கள் நஞ்சுக்கு கரையானார்கள் தீயிட்டு கொளுத்தி கொண்டார்கள் இதெல்லாம் எந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுகிற போது தாளமுத்து நடராஜன் முந்தைய காலத்தில் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஏனைய இனிய மாணவர்கள் எல்லாம் பல்வேறு இடங்களிலே என்னுடைய சோதனை நிறுத்தி இந்தியை எதிர்த்து தாய் தமிழை காப்பாற்றுகிறவையில் எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி என்ற வார்த்தையை முழங்கி அன்றைக்கு தான் அன்றைக்குதான் அதிமுக திராவிட முன்னேற்றக் கழகம் வலிவாக ஊண்டக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பேசிக் கொண்டிருக்கிற நான் சொல்றேன் இன்றைக்கு இருக்கிற அனைத்து இந்திய அதிமுக அந்த மொழி பொருத்திகளை இன்றைக்கு இல்ல எழுபத்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த வீர வணக்க நாளை போற்றி பாதுகாத்து மாநாடாக பொதுக்கூட்டமாக சிறப்பு கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது அறுபத்தி இத்தனை பேர் பழி கொடுத்தமே அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு எப்படி வர முடிந்தது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் பேரறி அண்ணா ஆட்சி பொறுப்புக்கு வந்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தொண்டைகளை துப்பாக்கி கொண்டு ஏந்திய பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்தது இத்தனை பேரை பலி கொடுத்து விட்டு தான் வந்தோம் அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு என்கிற மிகப்பெரிய அற்புதமான கொள்கையை வந்தோம் இன்னைக்கு திமுகவும் காங்கிரசும் கூட்டணி நம்மளும் ஒரு காலத்தில் கூட்டணி இருந்தோம் ஆனா இன்றைக்கு அதை பெருசா போட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அந்த அறுபத்தி இத்தனை பேர் சாங்கும் போது ஒன்றை மட்டும் நினைவு இதே மதுரையில தான் இந்த தீ பரப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு வேறு வணக்கம்